எல்லாருக்கும் வணக்கம். அம்பை ஒன்றிய செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சி. என் பேர் நான் பீமாராவ். எனக்கு ஊர் வந்து சொந்த ஊர் வந்து கௌதமபுரி. இந்த சிவசங்கர்னு ஒருத்தன் வந்து இப்போ வந்து எங்கள் அண்ணன் திருமாவளவனை பற்றி ஒரு இழிவாக பேசியிருக்கான். இல்லை சிவசங்கரன், நீலாம் வந்து தலப்பா கட்டி ஊர்வா போய் பாட்டு படிச்சியா, பிச்சை எடுத்தம்மா, நீனும் பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு இருக்க, உனக்கு ஏன் தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? உனக்கு ஒரு கருத்தை முதல்ல உள்வாங்கி பேச தெரிஞ்சால் அதை பற்றி பேசணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு? 400 ஆண்டுக்கு இருக்க முன்னாடி வந்து ராமர் கோயில் அந்த இடத்துல இருந்துச்சு, அதனால் நீங்கள் பாபர் மசூதி கட்டிக்கிங்க, அந்த பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டுன்னு சொல்கிற. திருப்பதி ஏழுமலையான் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், காமாட்சம்மன் கோயில், இந்த கோயிலுக்கு முன்ன காட்டியே புத்தர் இருந்தார். புத்தரை இடிச்சு தான் நீங்கள் வந்து இந்த கோயிலெல்லாம் கட்டிக்கிங்க. பாபர் மசூதி இடிக்கிறது சரின்னா அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கோயிலையும் இடிச்சிட்டு புத்தரை கட்டுங்கன்னு சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? இல்லை உனக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமெல்லாம் கேட்கல. நீ இந்து இப்போ ஜாதி பத்திரம் பார்க்குற, திருமாவளவன் யாரு? கிறிஸ்துவரா முஸ்லீமா? அவர் இந்து தானே, ஏன் இந்துவா பார்க்க மாட்டாங்க? நீ ஜாதி ஆமலை பார்க்கிய பொட்ட பேல. இங்கே பாரு சிவசங்கரா, உன் வேலை இருந்து தலப்பா கட்டி குருவா போய் ஐயா போய் ஐயா பாட்டு படிச்சோமா அப்படியே அதோடு இருந்துக்கா. உனக்கு ஐயா வரலாறே தெரியாது, நீ என்ன பெரிய பருப்பால? இல்லை நாகர்கோவில் எங்கள் அண்ணன் மீட்டிங் போட வச்சாலும் ஐயாவோட வரலாறு சொன்னதுக்கு தான் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். உனக்கு அந்த ஐயா வரலாறே தெரியாது. நீனா வந்து தலப்பா கட்டி ஒன்னையும் உன் நாடார் சமுதாயம் நம்பிட்டு இருக்காங்க. நீனா வந்து அவ்வளோ பெரிய பெரிய புடிங்காரா முட்டாப்பையில. இதுக்கு இந்த பேச்சு இதோட நிப்பாட்டிக்கோ. நீ அம்பையில வந்து இந்த மாதிரி பேசணும், உன் தலை தனியாக அறுத்து வச்சிரும் பார்த்துக்கோ. உண்டாமா அவனை யாரை பற்றில பேசிட்டு இருக்க?